வணக்கம். இன்றைய செய்திகள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு தினமும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரும் நிலையில் வார விடுமுறையான நேற்று தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடக மாநில பக்தர்களும் குவிந்தனர். கோவிலில் ஆறு மணி நேரம் காத்திருந்து அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் வந்த வாகனங்கள் பார்க்கிங் செய்ய இடமின்றி தேரடி வீதியில் சாலையை ஆக்கிரமித்து நிறுத்தப்பட்டன. இதனால் திருவண்ணாமலை நகரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆட்டோக்களில் ஒரு கிலோமீட்டருக்கு நூறு ரூபாய் வீதம் கட்டணம் நிர்ணயித்து கிரிவலம் செல்லும் பக்தர்களிடம் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் முதல் மூன்றாயிரம் ரூபாய் வரை வசூலித்தனர். இதனால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். யார் யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என மக்களுக்கு தெரியும், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் பாடல் வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பேசியுள்ளார். திமுக ஆட்சிக்கு இனி வரப்போவது கிடையாது. ஆட்சியை விட்டு போகும்போதாவது மக்களை புரிந்து கொண்டு பொங்கல் பரிசாக இந்த ஆண்டு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தீய சக்தி திமுகவை வேரோடு அழிக்கத்தான் எம்ஜிஆர் கட்சி துவக்கினார். அதுவே அதிமுகவின் லட்சியம். திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் ஐந்து சதவீதம் மட்டுமே நிறைவேற்றப்பட்டது. அதிமுக அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. அதிமுக அளித்த கோரிக்கைப்படி நூறு நாள் வேலை நாட்களை மத்திய அரசு நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக அதிகரித்துள்ளது. திமுக தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிப்படி நூறு நாட்கள் வேலை திட்டத்தின் நாட்கள் அதிகரிக்கப்படவில்லை, முறையாக சம்பளம் வழங்கவில்லை, தொடர்ந்து வேலை வழங்கவில்லை என்றும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பணி நாட்கள் நூற்று ஐம்பது நாட்களாக அதிகரிக்கப்படும், சம்பளம் அதிகரிக்கப்படும், தடையில்லாமல் பணி வழங்கப்படும், அதிமுக அரசுதான் மக்களை காக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தின் கடனை திமுக இரட்டிப்பாக்கி உள்ளது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட தமிழக கடன் நிலைமை மோசமாகியுள்ளது, கடன் தொகை அதிகரித்துள்ளது என்று காங்கிரஸ் தகவல் பகுப்பாய்வு குழு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருந்தார். இதனை annamalai வரவேற்றுள்ளார். இது குறித்த அவரது சமூக வலைதள பதிவில், பொய் சொல்வதில் கோபாலபுரம் குடும்பம் முனைவர் பட்டம் பெற்றுள்ளது. இண்டி கூட்டணியில் உள்ள கூட்டாளிகளில் ஒருவர் தரவுகளை புரிந்து கொண்டு கடன் குறித்து பகிரங்கமாக பேசுவது வரவேற்கத்தக்கது. வெறும் ஐந்து ஆண்டுகளில் திமுக தமிழகத்தின் கடனை இரட்டிப்பாக்கியுள்ளது. அதே நேரத்தில் பற்றாக்குறைகளை மறைப்பதற்கும் பெருகிய வளர்ச்சி கதைகளை முன்னிறுத்துவதற்கும் கடன்களை வசதியாக பயன்படுத்துகிறது. இருப்பினும் பெரிய கேள்வி என்னவென்றால், திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையே உண்மையில் என்ன நடக்கிறது? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி சகாப்தத்தின் மோதல் மீண்டும் உருவாவது போல் தெரிகிறது என்றும் annamalai கூறியுள்ளார்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இதுவரை நான்கு புள்ளி நான்கு இரண்டு லட்சம் பேர் மனுக்களை சமர்ப்பித்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு பின்னர் வெளியிடப்பட்ட பட்டியலில் தொன்னூற்று ஏழு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஒரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அறுபத்தி ஆறு லட்சம் பேர் இடம் மாறியவர்களாக காட்டப்பட்டுள்ளனர். தவறுதலாக நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க ஒரு மாதம் அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஜனவரி பதினெட்டாம் தேதி கடைசி நாளாகும். மேலும் சிறப்பு தீவிர திருத்த படிவத்தை சரியாக பூர்த்தி செய்யாத பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு தேர்தல் கமிஷன் நோட்டீஸும் அனுப்பி வருகிறது. இந்நிலையில் வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்க்க திருத்தம் செய்ய நான்கு நாட்கள் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. நேற்றுடன் இரண்டு இரண்டு முகாம்கள் முடிவடைந்துவிட்ட நிலையில் தற்போது வரை நான்கு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுபது பேர் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க கோரி விண்ணப்ப மனு அளித்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் ஆட்சேபனை தெரிவித்து நான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஓரு பேர் மனு அளித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.